கிறிஸ்தவ திருமணமும் மற்றும் குடும்பம் என்ற இந்த பாடத்தில் நான்காவது தலைப்பாகிய திருமணத்தில் கிருபையுள்ள தொடர்புகள், கிரேசியஸ் கம்யூனிகேஷன் இன் மேரேஜ், இந்த நான்காவது சாப்டரில் மூணு பாயிண்ட்டை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தயவுசெய்து கவனமாக கேளுங்க. இது ரொம்ப மிகவும் முக்கியமான ஒரு பாடம். கடவுள் தேவன் மனிதனுக்கு ஒரு பேசும் திறனை கொடுத்துள்ளார். இதில் ஒரே ஒரு விஷயம் நம்ம பார்ப்போம். கிருபைக்கு இதில் கிருபையுள்ள தொடர்புகள் நம்ம பார்க்க போகிறோம். கிருபைக்கு ஆப்போசிட் வேறு என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருபை என்பது ஒரு இரக்கம், இரக்கமுள்ள அன்பான. அப்போ அதுக்கு ஆப்போசிட் இரக்கமற்ற அன்பற்ற தொடர்புகள். கிருபையுள்ள வார்த்தைகளுக்கும் கிருபையுள்ள தொடர்புகளுக்கும் என்ன வித்தியாசம்? தேவனின் வாயிலிருந்து கிருபையுள்ள வார்த்தைகள் வெளிவருகின்றது. மனுஷன்றது கிருபையுள்ள வார்த்தைகள் கிடையாது. நாம் ஒரு இரக்கமாக பேசலாம், ஆனால் கிருபை என்பது தேவனால் மட்டுமே, அவரால் மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு ஈவு. அவரிடந்து நாம் கிருபையை பெற்று மற்றவருடன் கிருபையுள்ள அன்பின் தொடர்புகளை கொண்டுள்ளோம், தொடர்பு வைத்து இருக்கின்றோம். இந்த நாலாவது சாப்டரில் ஒன்றாவது பாயிண்ட், தகவல் தொடர்பு என்பது கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு திறமையாகும். ஒவ்வொருவரும் தகவல் தொடர்பில் மேம்படவும் மற்றும் வளர்ச்சியை பெறவும் வேண்டும். ரெண்டாவது, தகவல் தொடர்பு என்பது கிருபையை கொடுப்பதற்கான ஒரு வழியாகும். தகவல் தொடர்பு கிருபையை தேவனிலிருந்து நம்ம பெற்றுக்கொண்ட அந்த கிருபையை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த கொடுப்பதற்கான ஒரு வழியாகும். திருமணமானவர்கள் இரக்கத்துடன் ஒருவரை ஒருவர் நேசிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் தகவல் பரிமாற்றம் உதவுகிறது என்பதை கண்டறிகிறார்கள். மூணாவது, தகவல் தொடர்பு என்பது வாழ்க்கையை செயல்படுத்தும் ஒரு வழியாகும். தகவல் தொடர்பு வந்து ஒரு பேச்சில் கிடையாது, வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய ஒரு வழியாகும். திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் கனிவான தகவல் தொடர்பில் ஈர்க்கப்படுகின்றது. முதலாவது நம்ம இந்த தகவல் தொடர்பு என்பது கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு திறமையாகும். தி எபிலிட்டி டு லேர்ன், கற்கும் திறன். பாவம் தகவல் தொடர்புக்கு இடையூறாக இருக்கின்றது. பாவம் அதில் ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாள் தேவனால் பரிசுத்தமாக சிருஷ்டிக்கப்பட்டார்கள். பாவத்தில் விழுந்த பிறகு தகவல் தொடர்பில் ஒரு கேப் விழுந்துச்சு, அது கம்யூனிகேஷன் கேப்.
ஏவாளும் ஆதாமும் முறையாக தகவல் தொடர்பு இன்மையால் பாதிக்கப்பட்டார்கள். ஏவாள் சாத்தானின் பேச்சை கேட்டு தன் கணவனை கலந்து ஆலோசனை செய்யாமலே, பாருங்க, தகவல் தொடர்பு அங்கு துண்டிக்கப்படுது. பழத்தை பறித்து சாப்பிட்டு தன் கணவனுக்கும் கொடுத்தாள். அவனும் ஏன் எதற்கு என்று கேட்காமலேயே பழத்தை சாப்பிட்டு பாவம் செய்தார்கள். ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டினார்கள். பாருங்க, தகவல் தொடர்புல ஒரு குறை வந்துருச்சு. குற்றம் சாட்டினார்கள். தேவசாயலில் சிருஷ்டிக்கப்பட்ட நாம் பாவத்தின் நிமித்தமாக தேவசாயலை இழந்து விட்டோம். தகவல் தொடர்பும் சிக்கலாக மாறியது. பாவம் நம்முடைய தொடர்புகளை பாதிக்கும். ஏனென்றால் அது கலந்து பேசுவதற்கு பதிலாய் நம்மை மறைந்து ஒளியச் செய்யும். ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாளும் தேவனோடு நல்லா பேசிகிட்டு இருந்தவங்க, உரையாடிட்டு இருந்தவங்க, பாவம் செய்து ஒளிஞ்சு கொண்டாங்க பாருங்க. தகவல் தொடர்பில் இது பாவத்தின் நிமித்தமாக அந்த மனமிட்டு பேசுவதற்கு பதிலாக பாவம் நிமித்தமாக ஒளிந்து கொள்ள செய்யுது. வேண்டுமென்றே தொடர்பு கொள்ளும் திறன். கண்டிப்பாக நாம் தொடர்பு கொண்டே ஆக வேண்டும். கணவன் மனைவி கல்யாணம் பண்ணி தனியறையில் இருக்கும்போது தகவல் தொடர்பு கம்பல்சரி ஆகிவிடுகின்றது. பேசாமல் எப்படி இருக்க முடியும்? கண்டிப்பாக பேசித்தான் ஆக வேண்டும். ஆனால் நவீன காலத்தில் இந்த மெத்தடு திருமணம் நிச்சய ஆனதில் இருந்தோ அல்லது ஒருவருக்கொருவர் லவ் பண்ணுவதில் இருந்தோ பேச ஆரம்பித்து விடுகிறார்கள். அந்த காலத்திலலாம் திருமணம் நிச்சயம் பண்ண பிறகும் பேச முடியாது, திருமணம் கழித்து தான் பேச முடியும். இப்போ அப்படி கிடையாது. செல்ஃபோன் வந்த காலத்துலேருந்து திருமணம் நிச்சயம் ஆகிட்டாவே போதும், ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா பேசுகிறாங்க. திருமணத்துக்கு முன்னாடி நல்லா பேசுகிறாங்க, திருமணத்துக்கு பிறகு பேசுகிறதே இல்லை. ஒரு சில ஒரு சிலர் போனை எடுத்தால் கீழே வைப்பதே இல்லை, பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த இடத்தில் நான் எங்கள் சபையை சேர்ந்த பிள்ளைகளுக்கு ஒரு கல்யாணத்துக்காக ரெடியாகி கல்யாணம் நிச்சயமாகி கல்யாணத்துக்கு நாள் குறித்து திருமணம் நடக்கப் போகிற அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு உதாரணத்தின் மூலமாக இந்த தகவல் தொடர்பு எவ்வளோ மிக முக்கியமானது, சரியான முறையில் தகவல் தொடர்பு எவ்வளோ முக்கியமானது என்பதை அவர்களுக்கு நான் சொல்லுவேன். ஒரு கண்ணாடி கிளாஸை ஒரு மணமகன்கிட்ட என்ன பண்ணுவேன், கையில் இப்படி கொடுக்குற மாதிரி கொடுத்து வேணும்னு அந்த கண்ணாடி கிளாஸை கீழே போட்டுருவேன். அப்போ அது கீழே உடஞ்சிரும். அப்போ நான் சொல்லுவேன், தம்பி பார்த்தியா, ஒரு ட்ரிப்பு உன்னுடைய மனைவியினுடைய மனதை நீ புண்படுத்திட்டீன்னா அந்த காயம் ஆற்ற முடியாததாயிரும். அதனால் ஜாக்கிரதையாக மனைவிட்ட ஒவ்வொரு வார்த்தையும் ஜாக்கிரதையாக அளந்து பேசணும். தகவல் தொடர்பில் இந்த கற்கும் திறன் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். இது வந்து கண்ணாடி கிளாஸ் மாதிரி, ஒரு சில்வர் கிளாஸ் கீழே விழுந்தால் அது திருப்பி எடுத்து பயன்படுத்திக்கலாம், கண்ணாடி கிளாஸ் கீழே விழுந்தால் அது பயன்படுத்த முடியாது, உடஞ்சி போயிடும். அதேமாதிரி தகவல் தொடர்பு கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு திறமையாகும். ஆனால் ஆரம்பத்திலிருந்தே தகவல் தொடர்பில் ரொம்ப ஜாக்கிரதையாக மனைவிட்ட நீ பேசணும். அது மூலமாக வீணான பிரச்சனைகள் இல்லாதபடிக்கு எந்த இடத்துல அமைதியாக இருக்கணுமோ அமைதியாக இருக்கணும். சில சமயம் தவறு செஞ்சால் கூட அமைதியாக இருந்தாவே அந்த தவறு அவங்க ஏன்னா நம்ம வீட்டுக்காரர் அமைதியாக இருக்கிறாருன்னே அந்த தவறை உணர்ந்து சரியாயிடுவாங்க. பேச்சுனால மீண்டும் மீண்டும் பிரச்சனை தான் வரும். ஆனால் இந்த உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன்.
தகவல் படு தகவல் தொடர்பு என்பது ஒரு மனதிலிருந்து மற்றொன்றுக்கும், ஒரு இதயத்திலிருந்து மற்றொரு இதயத்துக்கும் பாலம் போன்றது. நம்ம சில வசனங்களை நம்ம பார்ப்போம். நீதிமொழிகள் பதினஞ்சு ஒன்று, நீதிமொழிகள் பதினஞ்சு பதினெட்டு, நீதிமொழிகள் பதினஞ்சு இருபத்தி மூணு, நீதிமொழிகள் பதினாறு இருபத்தொன்று, நீதிமொழிகள் பதினாறு இருபத்தி நாலு. இதிலெல்லாம் எப்படி நல்ல தகவல் தொடர்பு கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டிய தகவல் தொடர்புக்கான ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டோம். இப்பொழுது நாம் இரண்டாவது பாயிண்ட், தகவல் தொடர்பு வந்து கிருபையை நாம் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட கிருபையை பிறருக்கு காட்டுவதற்கு வழங்குவதற்கான ஒரு வழியாகும். அருள் கொடுக்க பேசுங்கள், அன்போடு பேசுங்கள். நாம் நம்முடைய வார்த்தையில் தேவன்கிட்ட அவர் கிருபையாக இருக்கார், அவர் கிருபையை நம்மளுக்கு காமிச்சிருக்காரு. அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அந்த கிருபையை நம்ம எப்படி பிறருக்கு காட்ட முடியும்? அமைதியாக இருந்தால் காட்ட முடியாது. கிருபையோடு அவங்ககிட்ட அன்போடு பேச வேண்டும், அருள் கொடுக்க பேச வேண்டும். கிறிஸ்தவர்களாய் நாம் கிருபையை தெரிவிக்க அழைக்கப்பட்டுள்ளோம். எபேசியர் நாலு இருபத்தி நாலில் தேவனுடைய சாயலுக்கு புதுப்பிக்கப்படுவதை தெரிவிக்கிறது. அதே எபேசியர் நாலு இருபத்தொன்பதில் கெட்ட வார்த்தை ஒன்று உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். அந்த வேதவசனம் சொல்லுது. மற்றவர்களின் வாழ்க்கையில் கருணையை கொண்டு வருவதற்கு நாங்கள் தகவல் தொடர்புடைய ஒரு கருவியாக பயன்படுத்துகிறோம். இன்னொரு வேதவசனம் கூட இருக்குது. நீங்கள் பா அதே நாலு எபேசியர் நாலுல நீங்கள் பாவம் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள், சூரியன் அஸ்தமிக்கு முன்பாக உங்கள் கோபம் தனியே கடவுள். கோபம் உள்ளத்துக்குள்ள இருக்கிறதுக்கு நம்ம பிறரோடு பேச மாட்டோம் மனசுக்குள்ள. ஆனால் அந்த கோபம் தணிஞ்சால் நம்ம பிறரோட ஒரு கிருபை உள்ள வார்த்தைகள், ஒரு அன்பான வார்த்தைகள் நம்ம பேசுவோம். அந்த கோபத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிறது இல்லை. கோபத்தை சரி, கோபம் ஏன் நாம் மட்டும் அவங்க மட்டும் தவறு செய்ய, நம்ம பக்கமும் தவறு, ரெண்டு பக்கமும் தவறு. சரி, அதை உணர்ந்து அந்த கோபத்தை கொஞ்சம் தணித்து சூரியன் அஸ்தமிக்கு முன்னாடி அன்னைக்கே கோபம் தணிஞ்சிடணும். அப்போ நம்ம நம்முடைய மனசில் அந்த கள்ளங்கபடம் இருக்காது. பிறரோட நம்ம சரி நாமளும் தான் தப்பு செஞ்சுருக்கோம், அவங்களும் தான் தப்பு செஞ்சுருக்காங்கன்னு விட்டு கொடுத்து பிறரோட நம்ம ஈஸியாக கிருபையுள்ள வார்த்தைகள் பேசுவதற்கு வழிவகுக்கும். கிருபையுடன் சமர்ப்பித்து வழிநடத்துங்கள். கிறிஸ்துவ வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை தேவனுடைய கிருபையால் மட்டுமே நிலைப்படுத்த முடியும். புலம்பல்ல ஒரு வசனம் இருக்குது பாருங்க. புலம்பல் மூணு இருபத்தி ரெண்டு. என்ன வசனம்? நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய கிருபையாக இருக்கிறது. அவை காலைதோறும் புதியவைகள் என்று நம்ம அந்த வேதத்தை வாசிக்கிறோம். அதை தேவனுடைய கிருபை தான். நாம் நிற்பதும் ஆண்டவருடைய கிருபை தான், பிறர் நிற்பதும் ஆண்டவருடைய கிருபை தான். நாம் நம்முடைய வாயினால் பேசுவது கிருபையுள்ள வார்த்தைகள் தான் பேச வேண்டும். ஏன்னா நம்மகிட்ட ஆண்டவர் கிருபையாக தான் இருக்கார். அப்போ நாமளும் கிரு மற்றவங்கள்ட்ட கிருபையாக கிருபையாக இருக்க முடியாது, ஆனால் கிருபையுள்ள வார்த்தைகளை நாம் பேசி மற்றவர்களுக்கு உண்மையான ஒரு அன்பை, தேவனுடைய அன்பை காட்ட முடியும். கணவன் தியாகம் செய்து தன் மனைவியை நேசிக்க வேண்டும். மனைவி தியாகம் செய்து தன் கணவனை நேசிக்க வேண்டும். தியாகம் பலவீனத்தின் அடையாளம் அல்ல, வலிமையின் அடையாளம், அன்பின் வலிமையின் அடையாளம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சபையாகிய மணவாட்டியை நேசித்தார். தியாகம் செய்து பரலோகத்திலிருந்து இந்த பூலோகத்துக்கு அடிமையின் ரூபம் எடுத்து வந்து தியாகம் பண்ணி சபையை நேசித்ததை உறுதிப்படுத்தினார். சிலுவையில் அவருடைய உச்சக்கட்ட தியாகம் வெளிப்பட்டது. அது என்னவென்றால், சிலுவையில் கிறிஸ்துவின் மரணத்தில் இந்த இரண்டு பக்கங்களும் ஒன்றிணைந்தன. என்னது? கிறிஸ்தவ திருமணத்தில் கணவன் மனைவி திருமணம் பண்ணிக்கிறாங்க. இது எதுக்கு ஒப்பிடப்படுது? கிறிஸ்துவாகிய மணவாளன், சபையாகிய மணவாட்டி. நமக்கு அவரோடு கூட மணவாளனாகி அவரோடு கூட கல்யாணம் நடக்க போகுது. அதுக்கு முன்மாதிரியாக தான் இந்த உலகத்தில் இருக்கிற கிறிஸ்தவ திருமணம் இருக்குது. அப்போ இந்த கிறிஸ்தவ திருமணத்தில் இரண்டு கணவனுடைய அன்பு மற்றும் மனைவினுடைய கீழ்ப்படிதல் ரெண்டும் சிலுவையில் வருது பாருங்க. கிறிஸ்துவாகிய நம்முடைய ஆண்டவர் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து, நம்மிடத்தில் என்றால் சபையாகிய மணவாட்டியாகிய நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து இந்த பூமிக்கு வந்தார். இந்த ரெண்டும் சிலுவையில் எங்கே சந்திக்குது? கீழ்ப்படிதல் மற்றும் அன்பு கூறுதல். கிறிஸ்துவின் மரணத்தில் இந்த ரெண்டு பக்கங்களும் அதே தான். கணவன் கணவன் மனைவியிடத்தில் அன்பு கூறுகிறார், மனைவி தன் கணவனிடத்தில் கீழ்ப்படிந்து கணவனிடத்தில் பயபக்தியாக இருக்கிறாள். கிறிஸ்துவின் மரணத்தில் இந்த இரண்டு பக்கங்களும் ஒன்றிணைந்தன. அவருடைய அன்பு அவரை தம்முடைய பிதாவின் சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து சிலுவையை ஏற்றுக்கொள்ள வழிவகுத்தது. அதே சமயம் அதே அன்பு அவரை திருச்சபைக்காக தியாகம் செய்ய பலப்படுத்தியது. கணவனும் மனைவியும் சிலுவையில் ஒன்று கூடுகிறார்கள். அல்லேலூயா. நாம் மூன்றாவது இந்த பகுதியை பார்ப்போம். தகவல் பரிமாற்றம் என்பது வாழ்க்கையை செயல்படுத்தும் வழியாகும். முதலாவது தகவல் தொடர்பு கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு வழிமுறையாகும். தகவல் தொடர்பு கிருபையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறையாகும். தகவல் தொடர்பு வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறையாகும். செயல்படுத்தலைன்னா ஒன்றுமே இல்லை. இப்போ நமக்கு நெட் ஃபவுண்டேஷனில் ஹெட், ஹார்ட், ஹேண்ட் மூணு நம்ம பார்க்குறோம். முதலாவது நாம் நம்முடைய மூளையில் பெற்றுக்கொள்கிறோம், இருதயத்தில் அதை வைத்து தியானிக்கிறோம், அப்புறம் கைகளின் மூலமாக அதை நம்ம செயல்படுத்துகிறோம். இந்த தகவல் தொடர்பு என்பது வாழ்க்கையை வாழ்க்கையில் வாழ்க்கையை செயல்படுத்தும் ஒரு வழியாகும். தகவல் பரிமாற்றம் என்பது வாழ்க்கையை வாழ்க்கையில் வாழ்க்கையை செயல்படுத்தும் ஒரு வழியாகும். தவறுகளை சரி செய்வதற்கு மட்டுமே தகவல் பரிமாற்றம் தேவை என்பதில்லை. பாலியல் ஒருவேளை திருமணத்தில் தகவல் தொடர்பு என்பது வாழ்க்கையில் நம்ம செயல்படுத்தக்கூடிய ஒரு வழியாகும். தவறு செஞ்சிட்டோம், அதை மட்டும் சரி செய்யறதுக்கு தகவல் தொடர்பு கிடையாது. ஒரு என்னுடைய மனைவிடத்தில் பாலியல் விருப்பங்களை தெரிவித்து அந்த பாலியலுக்கு உடன்பட வைப்பதற்கு உள்ள ஒரு காரியம் தகவல் தொடர்பு அல்ல. அது மட்டும் கிடையாது. மாறாக மனைவியை பாராட்டுதல். அதில் மூணு சொல்கிறேன் பாருங்கள். சமையல், ஒரு மனைவி என்ன பண்ணுறாங்க, நல்லா சமையல் பண்ணுறாங்க, அவங்கள நம்ம பாராட்டணும். அழகு, கணவனுக்கு யார் அழகு? மனைவி தான். இந்த உலகத்தில் எத்தனாயிரம் பெண்கள் அழகாக இருக்கானா, கணவனுக்கு மனைவி தான் அழகு, மனைவிக்கு கணவன் தான் அழகு. நன்றி சொல்லுதல். ஒவ்வொரு ட்ரிப்பும் மனைவி நம்மளுக்கு ஒரு உதவி செய்யும் போது, நல்லா சமைச்சு போடும்போதோ, இல்லை கணவனுக்கு எல்லா காரியங்களும் அவங்க பணிவிடைகள் செய்யும்போதோ நன்றி சொல்லு. இது ஒரு தகவல் தொடர்பில் மிகவும் முக்கியமான ஒரு காரியமாகும். பராமரிப்பு, வீடு, வருமானம். கிருபையுள்ள தகவல் பரிமாற்றம் என்பது ஒருவருக்கொருவரின் இருதயத்தை ஆழத்தை ஆராயவும், அச்சங்கள் மற்றும் தோல்விகள், அத்துடன் ஆர்வங்கள் மற்றும் தேவைகள் இரண்டையும் ஆராயும் உதவும். தகவல் தொடர்பு என்பது இருதயத்திலிருந்து கணவன் மனைவியும் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரே மாம்சம். அப்போ ஒரே இருதயமா? ரெண்டு இருதயம் தான். ஆனால் அவங்களுடைய மனசில் நினைக்கிறது ஒரே ஒரு கணவன் என்ன நினைக்கிறோ அதே மனைவி, மனைவி என்ன நினைக்கிறாங்களோ அதே கணவன். அதுதான் அந்த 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 அன்பில் மிகவும் ஒரு உச்சக்கட்டத்தினுடைய ஒரு அடையாளம். இந்த தகவல் தொடர்பு என்பது வாழ்க்கையை செயல் வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறையாக என்பது இருதயத்தில் கணவன் மனைவியும் ஒன்றா அவங்க ஒரு ஒரு காரியத்தை நினச்சி ஒன்றா ஒரு காரியத்தை செய்கிறது. ரெண்டாவது, தகவல் தொடர்பில் மனைவியோடு உள்ள அந்த தகவல் தொடர்பில் மனைவி ஒரு புதுமண தம்பதிகள் இருக்காங்க. அவங்க ஆரம்பத்தில் கல்யாணம் பண்ணிட்டு மனைவி கருவுற்ற உடனே ஒரு குழந்தை தங்கிடுது. அப்போ தன்னுடைய கணவனுடைய அன்புக்காக தன் மனைவி அதிகமாக ஏங்குறாங்க. அந்த நேரத்தில் கணவன் போயிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கல, தன்னுடைய மனைவிட்ட ஒரு அன்பாக, ஒரு நெருக்கமாக, ஒரு அரவணைப்பு, அது ஒரு தகவல் தொடர்பில் வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறையாகும். உடலுறவு சாத்தியமில்லாத நேரங்களில் ஒருவேளை மனைவி ஒரு சுகவீனமாக இருப்பாங்க, கணவனுக்கு ஒரு ஒரு உடலுறவுக்கான ஒரு அர்ஜ் தேவைகள் இருக்கும். இது நம்ம சரியாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்ம அனைவரும் ஒரு வயது உள்ள ஒரு சகோதர சகோதரிகளாக இருக்கிறதுனால இதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒருவேளை ம கணவனுக்கு ஒரு அர்ஜி, உடலில் உள்ள ஒரு அர்ஜி, ஒரு ஆர்வம் இருந்து ஒருவேளை மனைவிக்கு ஒரு சரீர சுகவீனங்கள் இல்லை ஏதாவது ஒரு பலவீன நிமித்தமாக மனைவி இல்லை என்னால் முடியாது என்று சொல்லும்போது அந்த சம்பந்தப்பட்ட அந்த சூழ்நிலையை எப்படி கையாளுறோம், அதை சரியாக புரிந்து கொண்டு மனைவிடத்தில் ஒரு அன்பா இட்ஸ் ஓகேம்மா, நோ ப்ராப்ளம் என்று நம்ம சொல்கிறோமா? இது ஒரு கிருபையுள்ள அந்த தகவல் தொடர்பில் வாழ்க்கையில் வழி நடத்தக்கூடிய ஒரு வழிமுறையாகும். அன்பு அங்கே வந்துடுது. அன்பு நிமித்தமாக இதெல்லாம் நடக்குது. ஒரு அரவணைப்பு, மனைவிக்கிட்ட நெருங்கும் போது, மனைவிக்கு சுகமாக இருக்கும்போது அவங்க வேணான்னு சொல்லும்போது அதை சரியாக புரிந்து கொள்வது, இதெல்லாம் அன்பின் நிமித்தமாக வருது. இந்த தகவல் தொடர்பில் ஒரு பத்து காரியம் நான் சொல்கிறேன், நீங்கள் நல்லா கவனிங்க. கடைசியாக முடிவாக கிரேசியஸ் கம்யூனிகேஷன் இன் மேரேஜ். காமத்தில் அன்பு, துக்கத்தில் சந்தோஷம், பேச்சில் பரிவு, பெருமிதத்தில் தாழ்மை, அர்ப்பணிப்பில் தியாகம், குறைகளில் நிறைவு, கவர்ச்சியில் இச்சையடக்கம், பேராசையில் போதும் என்கின்ற மனம், உறவுகளில் நெருக்கம், கோபத்தில் பொறுமை. இதுதாங்க கிறிஸ்தவ திருமணத்தில் கிருபையுள்ள தொடர்புகளுக்கான ஒரு மிக முக்கியமான காரியங்கள். இந்த பத்து காரியங்கள் இருக்குது. ஆனால் இந்த காரியங்கள் நம்ம கற்றுக்கொண்டோம். கிருபை நம்ம ஒருத்தருக்கு காட்ட முடியாது, தேவன் தான் நம்மளுக்கு கிருபையை காட்டுறாரு. அந்த கிருபையுள்ள அந்த கிருபையை நம்ம பெற்றுக்கொண்டு கிருபை உள்ள வார்த்தைகளை தகவல் தொடர்பை நம்ம பிறருக்கு வெளிப்படுத்தும் போது நிச்சயமாக நம்ம பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நம்ம குடும்பத்துலேயும் ஒரு பெரிய சமாதானம் இருக்கும். நம்ம பிறருக்கு முன்மாதிரியாக இருப்போம். தேவன் தாமே இந்த பாடத்தை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம்.